அருட்பெரும் ஜோதி. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் நாளை மாலை 4 மணிலிருந்து 7 மணிக்குள்ள உங்கள் வீட்டில் கும்பத்தில் மகாலட்சுமி உருவத்தை உருவாக்கி அவங்களுக்கு வளையல் மாலையை போட்டு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மாமியாரோ அல்லது அவங்களோட அம்மாவோ நலுங்கு வைக்கணும். அதாவது மஞ்சள், சந்தனம், குங்குமத்தை எல்லாம் கன்னத்தில் எல்லாம் பூசி அவங்களுக்கு பிடிச்ச பிரசாதங்களை வச்சு வளகாப்புக்கு போடுற மாதிரி ரெண்டு கையிலையும் கண்ணாடி வளையல்களை போட்டு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அல்லது உங்கள் சொந்தங்களில் இருக்கக்கூடிய ஒரு 6 சுமங்கலிகள் மனமாற அவங்கள வாழ்த்தணும். மிக விரைவில் உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்த ஆடி போறத்துல நீ வயிற்றுல கர்ப்பத்தோட இருப்ப, அதற்குள்ள அடுத்த வளைகாப்பு உனக்கு நடக்கணும்னு வாழ்த்துங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க, அது அப்படியே நடக்கும். இதை பார்க்கக்கூடிய குழந்தை பாக்கியத்தை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அனைத்து தாய்மார்களுக்கும் அது அமைய வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். உங்கள் குலதெய்வத்திற்கு 11 ரூபா காணிக்கை, அம்மா வீட்டு குலதெய்வத்திற்கும் மாமியார் வீட்டு குலதெய்வத்திற்கும் 11 11 ரூபா காணிக்கையை எடுத்து வச்சுட்டு இந்த வழிபாட்டை நாளைக்கு செய்யுங்க. எல்லாம் வல்ல மகாலட்சுமி தாய் ஆண்டாள் தாயே குழந்தையாய் வந்து பிறக்கட்டும். வாழ்க.